வாங்க சார், பக்கத்தில் வாங்க, கொஞ்சம் சேர்ந்து நில்லுங்க. இங்கே பாருங்க. ஆ, ஸ்மைல் ஸ்மைல் ஸ்மைல்.
அண்ணா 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 கொஞ்சம் தண்ணி குடிங்கண்ணா. அண்ணா
வெயிட் பண்ணுங்க சார். வேணாம் தம்பி, வேணாம் தம்பி, பரவாயில்ல, வேணாம் வேணாடா.
எவ்வளோ நேரம் நின்றுட்டு இருப்பீங்க?
டேய், ரெடி சார், ரெடி ரெடி.
அவங்க
இங்கே பாருங்க sir. Ah super, smile. Okay sir. ம், ஓகே, ரெடி ரெடி.
அண்ணா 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 ஜூஸாத குடிங்கண்ணா.
இங்கே பாருங்க.
நான் உட்காந்துடா கொஞ்சம் எவ்வளோ நேரம் பண்ணுவீங்க?
இல்லைடா வேண்டாம் தம்பி, வேண்டாம் விடு, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், பரவாயில்ல, வேணாம்.
அண்ணா குடிங்கண்ணா.
Thank you thank you. ஆ சொல்லுங்கள் சார்.
தொழில் கற்றா இதுதான் கற்றுக்கணும்.
ரொம்ப நல்லவனா இருக்கானே, யார் இவன்?
அண்ணா நீங்கள் ஃபோட்டோக்காரன் தானே?
ஆமாம் தம்பி, ரொம்ப தேங்க்ஸ்டா, சூப்பரா.
உங்களை இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேண்ணே. அண்ணா எப்படி அதே என்ன அசிஸ்டண்ட்டாக சேர்த்துக்கோங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
ஏற்கனவே ஒரு 3-4 பேர் என்கிட்ட வேலைக்கு சேர்றாங்க.
அண்ணா அண்ணா ஃபோட்டோலாம் சூப்பராக இருக்குண்ணா. அண்ணா ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா.
ம் சரி, ரொம்ப ஆர்வமாக இருக்க, நீ என்ன பண்ணு, நாளை காலையில் ஒரு 8 மணிக்கு ஆஃபீஸில் வந்து பாரு என்ன, சரியா?
ஆ ஆ ஆ சரி தேங்க்ஸ்ண்ணா.
ஓகேடா தம்பி, வந்துடு வந்துடு தம்பி, வந்துடு, பாய்.
அண்ணா நாளைக்கு வந்துடுறேன், சீக்கிரமாக வந்துடுறேண்ணா. ஆ தேங்க்ஸ்ண்ணா.
ம்
இந்த இடம் தான் நல்லா சொன்னார். இன்னைக்கு வேற ஃபர்ஸ்ட் நாள் வேற, எப்படியாவது தொழில் கற்றுட்டு ஊரில் ஒரு பெரிய ஸ்டூடியோ வச்சிட வேண்டியதாப்பா. கடவுளே நீ தான்ப்பா காப்பாத்து.
என்னடா தம்பி, சீக்கிரம் வந்துட்ட போல,
அண்ணா ஆமாண்ணே, 1 hour முன்னாடியே வந்துட்டேண்ணே.
சூப்பர்ரா. இந்த தொழில் பக்தி மட்டும் இருந்ததுன்னா 2-3 வருஷத்துல நல்ல தொழில் கற்றுக்கலாம், சரியா?
சரிண்ணே, அதுக்கு தானே உங்க வீட்டுக்காக கற்றுக்கிறேன்.
போலாம் வரியா? வா.
சீக்கிரம் கொடுங்கண்ணா, நான் எடுத்துக்கிறேண்ணா.
சரி, ரொம்ப நல்லவனா இருக்கானே,
சார் ரெடி சார், இங்கே பாருங்க. ஆ ஆ கொஞ்சம் கேட்டு சேர்ந்து இங்கே பாருங்க சார், வீடியோ பாருங்க சார்.
வாங்க பக்கத்தில் வாங்க. ஆ தம்பி, கையை எப்படி உதவுது?
ஆ
2K கிட்டா?
ஆமாண்ணா.
கையை வச்சுதான் நமக்கு தொழில, உடம்பு பார்த்துக்கோ, சரியா? பார்த்து எடு பொறுமையா.
சரி இப்போ பாருண்ணே.
ம் ம் நில்லுங்க சார், அப்படியே நில்லுங்க சார்.
ஓகே ஓகே
ஆ ஓகே சார். அம்மா நீ வேற. டேய் டேய், பொண்ணை ஃபோக்கஸ் பண்ணா என்னடா பண்ணிருக்க?
அண்ணா ஒன்று தானே ஃபோக்கஸ் பண்ணுறேன்.
கல்யாண பொண்ணு இங்க இருக்கு, மண்டபத்துக்கு வாங்க. டைம் ஆயிட்டு இருக்கு, பையனை இன்னும் காணோம். ரொம்ப பவ்யமா இருப்பானே நல்லா.
Hi bro. ஐயோ லோக்கல் பண்ணணுமா?
என்னடா தம்பி, என்ன ஆட்டோ ஓட்ட போயிட்டேன்னா?
யோ ஆட்டோ ஓட்ட போறேண்ணா, ஊர்ல பெரிய ஸ்டூடியோ ஓபன் பண்ண போறேன்.
டேய் என்னடா வேலைக்கு வந்து எவ்வளவு நாள் ஆகுது, தொழிலை கத்துக்கல இன்னும் நீ? டேய் ஒரு 3 வருஷமா இருந்து தொழிலை கத்துக்கிட்டு போடா,
நோ இதுக்கு எதுக்கு நான் 3 வருஷம் 2 அம்பர்லா போட்டு ஒரு ஃபிளாஷை போட்டு பளிச்சு பளிச்சுன்னு எடுத்தா வரப்போகுது. இதுக்கு எதுக்கு 3 வருஷம்?
தொழில் நுணுக்கம்லாம் கத்துக்கோடா.
நீ 10 வருஷமா என்ன கத்துதுன்னு இப்பதானே தெரியுது. நான் வரேண்ணே, நாளைக்கு ஸ்டூடியோ ஓப்பனிங் வரியா? வாட்ஸ்அப் பண்றேன். பாய் ப்ரோ பாய்.
டேய் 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 சொன்னாங்கடா டேய்.
அட ப்ரோ ப்ரோ கிரிஞ்சு மாதிரி பேசுனுங்கிறேன்.
இவன் ஏன் ஃபோன் பண்றான் இப்போ? ஹலோ,
ப்ரோ என்ன ப்ரோ ஃபோன் பண்ணா ஃபோனே எடுக்க மாட்டேற?
எதுக்குடா ஃபோன் பண்ண இப்போ சொல்றாத?
ப்ரோ வேலை இருக்கு ப்ரோ.
வேலை எல்லாம் ஒன்றும் இல்லை, போ கிளம்பு நீ.
ஐயோ எனக்கெல்லாம் இல்ல ப்ரோ, உனக்கு ஒரு வேலை இருக்கு ப்ரோ, நான் தரேன் ப்ரோ. நாளைக்கு 2 நாள் அவுடோர் யூனிட் இருக்குது, நம்ம ஈவெண்ட் தான். ஆமா மும்பை போறோம். ஆ வா ப்ரோ.
பாவிங்களா.
ஹலோ ஹலோ, சும்மா தானே இருக்குது, இது ஏன் வர மாட்டேங்குது நம்ம ஈவெண்ட்டுக்கு? வயித்தறிச்சல போனை வச்சுட்டான் போகுது. ஃபன்னி காய்.